ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan சம்மன் நிதி திட்டத்தோட தவணையானது இனி இவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளின் நலன் கருதி பல்வேறு விதமான நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு வராங்க. உற்பத்தியை அதிகரிக்கவும் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கவும் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் PM Kisan சம்மன் நிதி திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கிலேயே செலுத்தப்படுகிறது. இதன் மூலம் இந்தியா முழுவதும் மற்றும் தமிழ்நாட்டிலும் லட்சக்கணக்கான விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில தான் விவசாயிகளுக்கான அடையாள எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த எண் மூலமாக நீங்கள் கடன்கள், இடுபொருட்கள் மற்றும் இந்த பிஎம் கிசான் நிதி ஆகியவை அனைத்துமே பெற முடியும். ஸோ இந்த நம்பரை நீங்கள் உங்கள் ஊரில் நடைபெற சிறப்பு முகாம்கள்லையோ அல்லது சிஎஸ்சி சென்டர்லேயோ போய் வாங்கிக்கொள்ள முடியும். இது இருந்தால்தான் இனிமேல் அந்த PM Kisan சம்மன் நிதி அமௌண்ட்டானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.